ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், வேலை போயிட்டே இருக்குங்க. ஸோ அதனால தான் நான் இப்போ எதுவுமே சேல் எதுவும் போடலை. ஸோ எல்லாமே பாட்டெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றி எல்லாமே கொஞ்சம் ரெடி பண்ணி எடுத்து வச்சிட்ருக்கிறேன் நான். பாருங்கள், அது ஃபுல்லாக எல்லாம் நேம் ஐடி திரும்பவும் எல்லாம் போட்டு கொஞ்சம் உடஞ்ச இதெல்லாம் மட்டும் கொஞ்சம் ரெடி பண்ணியிருக்கேன். உடஞ்ச பாட் எல்லாமே கொஞ்சம் மாற்ற வேண்டியது இருக்குதுங்க. ஸோ அப்படியே சைட் பை நமக்கு கொஞ்சம் பாருங்கள் எவ்வளோ கிள்ளி எடுத்து போட்டிருக்கேன் பாருங்கள். ஸோ இந்த வேலை தான் ஓடிட்டுருக்குது. கொஞ்சம் கொஞ்சமாக பாட்டெல்லாம் கொஞ்சம் மாற்றி வச்சுருக்கேன். சீட் ரோல் போட்டது எல்லாமே தனித்தனியாகவே இருக்குது. ஸோ இந்த சைட்லேயே கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன் பாருங்கள். எல்லாம் ரெடியாக வாட்டர் கேனதோட வந்தாச்சுங்க வேலை பார்க்குறதுக்கு. இப்போ இந்த இடமெல்லாம் கொஞ்சம் என்னென்னா இங்கே பாருங்களேன், நம்ம மாமரம் கொஞ்சம் கேப்பு காலி ஆயிடுச்சா, மரமெல்லாம் வெட்டி விட்டுருக்குறோம் தெரியுதுங்களா? ஃபுல்லாகவே வந்து இந்த கேப்லெல்லாம் கொஞ்சம் வாதைங்கெல்லாம் கட் பண்ணி விட்டு அந்த வேலை ஓடிட்டு இருந்துச்சுங்க. அதனால தான் இப்போ தான் ஒரு 2 நாளாக எங்களுக்கு கொஞ்சம் நல்ல வெயில் அடிக்குது. இது வரைக்கும் மழை பெஞ்சிட்டே இருந்ததுங்க. அதனால தான் வந்து நம்ம கேப்பில் இது பண்ண முடியல. அது பாருங்கள், இப்போ இது ஃபுல்லுமும் இந்த சைடில் பாருங்களேன், இது எல்லாமே நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். இப்போ இது என்ன பண்ணேன், ஈவினிங்கில் கொசுலாம் வருதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வேலை லைட்டு போட்டுட்டு இந்த இடத்துல பாருங்கள், கொசு வராமல் இருக்கிறதுக்கு புகை போட்டுட்டு இந்த நம்ம கிள்ளியெல்லாம் போடுறோமல்ல, இதையே வந்து அந்த மா இலை சருகு எல்லாமே எடுத்து போட்டு வச்சு புகை போட்டுட்டு கொஞ்சம் வேலையும் பார்த்துக்கிறது. வெயில் ஜாஸ்தியாக நிழல் இருக்கா, நிழல் இருக்கிற கேப்பில் கொஞ்சம் பண்ணிடுறது பாருங்கள். அங்கே எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டோம். அந்த எல்லாமே ஹேர் கட் பண்ணுற மாதிரி எல்லாம் ட்ரிம் பண்ணிட்டோம். ஒன்று ஒன்று மட்டும் இருக்குது. இப்போ அதை எல்லாமே ரெடி பண்ணணும். இப்போ பார்க்கும்போது எவ்வளோ ஃபினிஷிங் நீட்டாக இருக்குது பாருங்கள். இது லாஸ்ட் வீடியோவில் காமிச்சிருப்பேன். இந்த அமர் லில்லிஸ் கூட கேட்டிருந்தாங்க. ஸோ அதையுமே எல்லாம் க்ளீன் பண்ணிட்டோம். இப்போ இருக்கிற இன்னும் கொஞ்சம் இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா அடுத்தடுத்து கொஞ்சம் கொஞ்சம் வேலை பார்த்துக்க வேண்டியதானுங்க. அப்படியே நிறைய இருக்குது, போட்டது போட்டபடி இருக்குது. Okay, thank you.